ஓ முருகா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. மனதில் நீ உறுதியோடு இருந்தாய், நம்பிக்கையோடு இருந்தாய். அந்த அதிர்ஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது வந்து சேர்ந்திருக்கின்றது. யாரோ ஒருவரால் சாதாரணமாக கொண்டு வந்து சேர்க்கப்படவில்லை. இந்த முருகனுடைய அருள்தான் இந்த அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் இப்பொழுது சேர்த்து வைத்திருக்கின்றது. முருகனினுடைய கதிர்விழிகள் உன்னை பார்த்து கொண்டிருப்பதால் அந்த நிச்சயமான ஒளி அதிர்ஷ்டமாக உனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வருகின்ற மின்னுகின்ற நாள் இன்றைய நாள். பலர் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம், பல ஆண்டுகளாக தவம் செய்தும் கிடைக்காத அதிர்ஷ்டம் நீ என்னை ஆழமாக நினைத்த ஒரு நொடியின் காரணமாக உனக்கு இன்றைய தினம் கிடைத்திருக்கின்றது. உன் பிரார்த்தனைக்கான தீர்வையும் சேர்த்தேதான் இப்பொழுது தர வந்திருக்கின்றேன். திருச்செந்தூரிலிருந்து உனக்காக வந்திருக்கும் நான் அதிர்ஷ்டத்தோடு உன்னுடைய பெயரை சேர்த்து விட்டேன். உன் கண்ணீருக்கும் இப்பொழுது பதில் சொல்கின்றேன். சோர்வடைந்த தருணங்கள் எல்லாம் என் எண்ணத்தில் இருக்கின்றது. நீ எதற்காக சோர்வடைந்தாய், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை சோர்வடைய வைத்தது என்று எனக்கு தெரியும். அந்த சோர்வையெல்லாம் புன்னகைகளாக நான் மாற்றுவேன். சற்று நேரத்திலேயே நீ மிகவும் முகம் மலர்வாய். மாறாத உண்மையை நான் உனக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றேன். உன்னுடைய வீடு திரும்ப ஒரு புனித இடமாக இது மாறும். உன் கதவின் முன்னே நானே காத்திருக்கின்றேன். சுடராய் எரிகின்ற விழிகளில் உன்னுடைய எதிர்காலம் இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கின்றது. முருகன் அருள் கொண்ட உன் வாழ்க்கை என்றென்றும் மேன்மையை பெறும். உன் முயற்சி எதுவுமே வீண் போகாது என் குழந்தையே. உனக்கு நாளை சொந்தம் என்பதை விட இன்றே உனக்கு சொந்தமான நாள். இன்றே நீ உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்ய தயாராகிவிடு. மாறாத விதி இப்பொழுது உன் பக்கமாக மாற தயாராகிவிட்டது. நீ நம்பிக்கையோடு முன்னேறுகின்றாய். அதனால்தான் கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் கால்கள் என்னுடைய வழியில் வந்து விட்டது. எந்த வழி இருந்தாலும் வெளிச்சம் வந்து உன் வாழ்வை அடையும். எந்த கனவாக இருந்தாலும் அது உண்மைதான். அந்த கனவுகள் இப்பொழுது நிஜமாகும். உன் மனம் அமைதியை இன்றிலிருந்து பெற தொடங்கிவிடும். நீ கேட்ட வரங்கள் நிச்சயமாக கிடைக்க ஆரம்பித்துவிடும். நீ இழந்ததை மீண்டும் பெறுவாய். கண்களில் கண்ணீர் இருந்தாலும் உன்னுடைய இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். அந்த அளவிற்கு அதிசயம் நிகழும். முயற்சி செய்வதன் பலன் வெல்லாமல் இருக்க முடியாது. வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். தாமதிக்கலாமே தவிர நான் எதையும் தவிர்ப்பது இல்லை. சரியான நேரத்திற்காக காத்திருந்தேன். அந்த நேரம் இப்பொழுது உனக்கான அருமையான முடிவை சாதகமாக்கி இருக்கின்றது. உன்னுடைய ஆவல்களுக்கும் உன்னுடைய கேள்விகளுக்கும் எப்பொழுதும் நான் பதில் சொல்கின்றேன். உன் மனதில் ஏதேனும் இருந்தால் என்னை அழை, உனக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். முருகனை ஒரு முனை நினைத்தால் கூட மறுமுனையில் உனக்கான வழி தானாக பிறந்துவிடும். முருகனை நம்பினால் பிழைகள் எல்லாம் மங்கும். முருகா என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும் சூழ்நிலை மாறும். முருகா என்ற கோஷம் போதும் வானம் உதவும் உனக்கு. நீ சோதிக்கப்படுகின்றாய் தவிர விலக்கப்படவில்லை. உன் இறுதி முயற்சி கூட வெற்றியின் முதல் படிதான். உன்னுடைய வீட்டில் தெய்வீக ஒளி இப்பொழுது பரவி கொண்டிருக்கின்றது. இன்றைய நாள் மாறிவிடும். உனக்கேற்ற நாளாக, அதிர்ஷ்டத்தின் நாளாக வியப்படைய போகின்றாய். என் சக்தியை நீ இதுவரை உணரவில்லை. உனக்குள் இருக்கும் சக்தியும் நான் தான். அதை உணர்ந்து கொள். முருகனின் அருள் உனக்கு தொடர்ந்து கிடைக்கும். முருகனின் ஆதரவு உனக்கு தொடர்ந்து கிடைக்கும். பூரண சாந்தி உனக்கு தொடர்ந்து கிடைக்கும். தடை வந்தாலும் நீ மாறாமல் இருந்தாய். அதனால்தான் இப்பொழுது வெற்றி உன் பக்கம் சொந்தமாக இருக்கின்றது. முருகா என்று சொல்லும் பொழுது அதில் சந்தேகமே வேண்டாம். முருகன் சொல்வது உன் வாழ்க்கையை மாற்றும். எதுவுமே வீண் அல்ல. ஓசைகள், அழகான இனிமையான ஓசைகள் உனதே உனதாகப்படும். ஒவ்வொரு கணமும் உன் பக்கம் அதிர்ஷ்டம் திரும்பும். மன்னிப்பு கேட்டாய், இப்பொழுது உனக்கான அருள் கிடைத்து விட்டது, மன்னிப்பும் கிடைத்து விட்டது. தாயை போல பரிவும் தந்தையைப் போல வலிமையையும் இந்த முருகன் உன் வாழ்க்கை பயணத்தில் எப்பொழுதும் வைப்பேன். முருகன் உன் வழியில் ஒளி வீசும் ஜோதியாக நிறைந்திருக்கின்றேன். நீ தனியாக இல்லை என்பதை மட்டும் உணர். நீ விரும்பியது எல்லாம் நிஜமாகும் தருணம் இது. ராகுவோ கேதுவோ சனியோ யாரும் உன்னை கெடுக்க முடியாது. ஏனென்றால் உன் பக்கத்தில் இந்த முருகன் நான் இருக்கின்றேன். சந்தேகம் இருந்தால் ஒரு நாள் மட்டும் காத்திரு. அடுத்த நாள் நீ எந்த அளவிற்கு மகிழ்ச்சியை காண்கின்றாய் என்பதை பார். நீ பார்த்த கனவுகள் பின்னாளின் வெற்றி படங்களாக மாறும், உண்மையாக நடக்கும். இது முருகன் கொடுக்கும் தீர்வு, முழுமையான தீர்வு. பிழை செய்தாலும் என்னுடைய அருளிலிருந்து நீ நீங்கியதில்லை. அந்த பிழையை திருத்திக் கொண்டு உனக்கான முன்னேற்றத்தை நீ நிச்சயம் காண்பாய். முயற்சியும் நம்பிக்கையும் விசுவாசமும் இவை மூன்றும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் மந்திரங்கள். அறுபது வினாடிகளில் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிகழ்வுகள் தானாக நடக்கும். அதுதான் புனித தருணம். நீ கேட்டாய் என்பதற்காக நான் கொடுக்கவில்லை. அதற்கு தகுதி உனக்கு இருந்ததற்காக நான் இப்பொழுது உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நீ அழைத்தாய் என்பதற்காக மட்டும் நான் வரவில்லை. உன் பக்தியின் ஆழம் என்னை தானாக இங்கு வரவழைத்திருக்கின்றது. உனக்கே சாதிக்கக்கூடிய திறமைகள் நிறைய இருக்கையில் உன்னுடைய திறமை மீது நீ சந்தேகம் கொள்வதுதான் இங்கு பெரும் தவறாக திகழ்கின்றது. தேவை இருக்கின்றது என்றால் அந்த தேவையை நிறைவேற்றக்கூடிய சக்தியும் உனக்குள் இருந்து பிறக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தேவைகளை நோக்கி இருக்கின்றதோ அந்த தேவைகளை அடையக்கூடிய அளவிற்கு சக்தியும் உனக்குள் இறைவன் கொடுத்திருப்பான் என்று நீ நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வலிமை வெளிப்படும். நம்மால் முடியுமா என்கின்ற சந்தேகம்தான் உன்னை கீழிறக்குகின்றது. நம்பு, வெற்றி உன்னோடு இருக்கும். வாய்ப்பு வந்துவிட்டது, அதை விட்டுவிடாதே.
காலத்தை நம்புவதை காட்டிலும் கடவுளை நம்பினால், தன் நம்பிக்கையை முதன்மையாக வைத்தால் அந்த அருள் என்பது நிச்சயம் உறுதியான வெற்றியை உனக்கு கொடுக்கும். சுடர் ஒளி உன் வாழ்வில் இப்பொழுது நுழைந்திரு இருப்பதால் இருள் இல்லை, ஏமாற்றம் இல்லை, பயம் இல்லை, வெற்றி உன்வசம். அதிர்ஷ்டம்தான் இப்பொழுது உன்னோடு இருக்கும். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய தருணம் இன்று. அந்த ஒருவர் நீதான். நீ நன்றியோடு வாழ்வாய், நீ மகிழ்வாய். இறுதி இல்லை எதுவும், இதுதான் ஆரம்பம். உன் வாழ்க்கை பயணம் இனிமையாக தொடர அர்த்தம் பெறும் உன் வாழ்க்கை பயணம். நம்பிக்கையை யாராலும் கடக்க முடியாது. உண்மையாக நான் உன்னை அழைக்கின்றேன். என்னுடைய அழைப்புக்கு நீ செவிசாய்த்து இப்பொழுது வாக்கை கேட்கின்றாய். உண்மையிலேயே உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்ற தருணம் இது. அதிர்ஷ்டத்தின் பக்கம் திரும்ப போகின்ற தருணம் இது. இதெல்லாம் நடக்குமா என்று கேள்விக்குறியை எழுப்பாமல் நடக்கும் என்ற நம்பிக்கையை மனதில் விதைத்து என்னுடைய வாக்கை இப்பொழுது முழுமையாக கேட்கின்ற அதிர்ஷ்டம் உன் பெயரில் எழுதப்பட்டு விட்டது. அதிர்ஷ்ட கதவு இப்பொழுது திறந்து விட்டது. நீ சிரிக்கப் போகின்ற, ஆனந்தத்தில் நனையப் போகின்றாய். உன் கண்ணீர் துளிகள் எல்லாம் சந்தோஷமாக நான் மாற்றிவிட்டேன். உனக்குள் பதிந்த அந்த கனவுகள் எல்லாம் நிஜமாக்க இப்பொழுது முடிவை எடுத்திருக்கின்றேன். இது துவக்கம், ஆரம்பம். மிக பெரிய அளவில் சந்தோஷம் உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷம் இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்வை வந்து அடையும். மனம் முழுக்க மிகுந்த சந்தோஷப்படுவாய் நீ. எந்த அளவிற்கு வேதனையை அனுபவித்தாயோ பல மடங்கு அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். ராஜ அலங்காரத்தோடு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். நிச்சயம் நடக்கும். நடக்காத விஷயம் எதுவும் இல்லை. எல்லாம் சாத்தியமாகும். நல்லது நடக்கும்.